Hi near and dears, welcome back to once more. ரொம்ப அதிகமாக மெனக்காடாமல் ஈஸியாக ஒரு கோவில் ஸ்டைலில் கோவிலில் கொடுக்குற மாதிரியான ஒரு pongal செய்ய போகிறோம். இதுக்கு மூணு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு பைத்தம்பருப்பு எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றுக்கு மூணு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை ஒரு விசில் விட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூனுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். இது நெய் உருகின உடனே அரை ஸ்பூன் சீரகம், சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு மிளகு சேருங்க. மிளகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு மிளகு சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு இதுக்கு தேவையான பெருங்காயம், பொங்கலுக்கு கொஞ்சம் கூடையாக பெருங்காயம் சேர்த்திங்கன்னா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். நீங்கள் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கோங்க. இதில் இஞ்சி சேர்த்துருக்கேன். இஞ்சியை கட் பண்ணி போடாமல் நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. யாரும் வெளியே எடுத்து வச்சுட்டு சாப்பிட மாட்டாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான முந்திரி பருப்பு, இது ஆப்ஷனல், நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இதை சிம்மில் வச்சு நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது பொங்கலில் ஸ்டீம் போய் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம தாளித்து வச்சுருக்க இந்த தாளிப்பு வந்து அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கோவில் ஸ்டைல் pongal வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வாசனைக்காக pongal நல்லா கலந்து முடித்த பிறகு ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு குழிக்கரண்டி வச்சு நல்லா எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் அவ்வளோ டேஸ்டியரான pongal ரெடி ஆகிருக்கும். ரொம்ப அதிகமாகலாம் மெனக்கட வேண்டாங்க. சரியான அளவுக்கு பொங்கலுக்கு தண்ணி வைக்கணும். தாளிப்பு வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி இருக்கணும். இந்த ரெண்டு tips மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இறக்குன உடனே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா சூப்பரான pongal ரெடி. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம oncemore சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.